ஸ்குவாட் எல்லாருக்கும் வணக்கம். சரியோ, இந்த பைக்கு உங்களுக்கு தெரியும், கத்தார்லேருந்து கொண்டு வந்து நாங்கள் BJF R15M bike. சரியோ, இது நீங்கள் வீடியோ பார்த்தாக்களுக்கு முதல்ல இந்த ஃபுல் வீடியோ பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பைக் இப்போ சேல் பண்ண போகிறோம். அதாவது வந்து இந்த முழு டீட்டெயில்ஸும் வந்து என் யூடியூப் சேனல்லே இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி போட்டது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சைக்கிள் அங்கேருந்து கொண்டு வந்த ஃபுல் டீட்டெயில்ஸோடு இருக்குது. ஃபஸ்ட் ஓனர், 10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சரியா, இதில் வந்து இந்த ட்ராக் மோட், மற்ற ஸ்ட்ரீட் மோட், ட்ராக் மோட் அந்த ஆப்ஷன் இருக்குது. மற்ற அந்த சேஃப்டி மோட் நிறைய இருக்குது. ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்குது. குயிக் ஷிஃப்டர் இருக்குது. சரியா, கிளச் பிடிக்காமல் கியர் போடக்கூடிய குயிக் ஷிஃப்டர்ன்ற அந்த மோட அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதோட வந்து இது வந்து 60வது அனிவர்சரிக்கு ஸ்பெஷல் எடிஷன் அடித்த பைக் தான் இந்த பைக். சரியோ, இது வந்து டுவல் ஏபிஎஸ் பைக். நான் இருக்கா ஃபுல்லாக மற்ற பேக் கேமராவில் ஃபுல்லாக வீடியோ காட்டுறோம் பாருங்கள். இது சேல் பண்ண போகிறோம். யாராவது வேணுமா இருந்தால் சீரியஸாக தொடர்பு கொள்ளுங்க. சரியா, நம்பரை போடுறோம், அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சீரியஸாக எடுக்கணுமெண்டாக்கல. ஏன்னா இந்த டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி யூடியூப்பில் இருக்குது. ஃபுல்லாக இந்த பைக்கை பற்றிய டீட்டெயில்ஸ் இருக்குது. சரியோ, வெள்ளையும் சிவப்பும் சேர்ந்த காலம் ஒரிஜினல் அப்படியே நிற்கிது. கொண்டு வந்தாங்க, அந்த கொண்டு வந்தால் ஃபஸ்ட்டு ஒரு ஓனர் ரெண்டு பேரில் நான் கொண்டுலாம். அந்த அந்த ஓனர் ரெண்டு பேர்லேயே இருக்குது. ஃபுல்லாக லீஸ் கீஸ் எந்த விஷயங்கள் ஒன்றும் இல்லை. டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாக அப்டேட்டில் இருக்குது. சரியா, யாராவது வேணுமெண்டா நம்பருக்கு போடுங்க. நான் இந்த ஃபுல் வீடியோ வடிவாக காட்டுறேன் பாருங்கள். சரியா, ஃபுல்லாக சூப்பர் கண்டிஷனில் இருக்குது சைக்கிள். யாரும் எடுக்கணும்னு விரும்பினா சடாரண்டு கோலில் போடுங்க, எடுத்துக்கொள்ளலாம். சரி, இது எங்களுக்கு தெரிஞ்சு இங்கே நார்த்தில் ஒரு சைக்கிள்லாம் நிற்கும். அங்கால வேறு சைக்கிள் நிற்கிது தெரியா, நாங்கள் வேறு பார்க்கவும் இல்லை. சிங்கள ஏரியா பக்கம் நிற்கிது போலக்கு. பட் இங்கால ஒரு சைக்கிளும் இல்லை. சரியா, இது இதே சைக்கிள் பைக் ஓனர் இங்கே வர்றான். நீங்கள் கோல் அடிக்கலாம், விலையை காய்ச்சி வந்து பார்த்து ஒரு முடிவுக்கு வரலாம். சரியோ, ஃபினான்ஸ் எதுவும் போட போகிறீங்கன்னா ஃபினான்ஸுகளை காய்ச்சிட்டு வாங்க. முதல்ல இந்த பைக்கின் பேரை சொல்லி இந்த நம்பரை சொல்லி வேல்யூஷனை போட்டு நீங்கள் காய்ச்சிட்டு வந்தீங்கன்னா மிச்சம் பார்த்துக்கொள்ளலாம். ஃபினான்ஸ் அப்படி போட்டு நாங்கள் செய்து தரணுமென்றாலும் ஆள் இருக்கு, செய்து தரலாம். தொடர்பு கொள்ளுங்க. சரியா, ஃபுல்லாக ஒரிஜினல் சீட்டு, ஃபுல்லாக ஒரிஜினல் பார்ட்ஸ் என்ன இருக்கோ அவ்வளோ ஒரிஜினல் பார்ட்ஸோடய நீங்கள் சைக்கிள் தேவையில்லாத வகையில் கண்ணாடி மாடிஃபை பண்ணியிருக்கிறோம். இந்த கண்ணாடி ரெண்டும் போட்டு கிடக்கு. இது மொபைல் ஸ்டாண்ட் ஒன்று விட்டு வந்து அதை கலந்து விழுந்து போச்சு. சரியா, மற்றபடி சைக்கிளில் இருந்து எல்லாமே அப்படி ஒரிஜினலாக இருக்குது. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா விஜேஎஃப் வெளிச்சியான சைக்கிள் வந்து எடுத்து கொண்டு போங்க. இது ப்ரொஜெக்டட் லைட். சரியா, வேறு லெவல் பவர். மற்ற லைட்டோட அப்படியே இந்த பவர் வேறு லெவலில் இருக்கும் கேட்டு இல்லாமல். ஆனால் சைக்கிளை நீங்கள் ஒரு ஆப்ஷன்கள் இருக்க ஓடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இந்த சேஃப்டி மூட் இதில் இருக்கிறத ஒன் பண்ணினா இந்த ஃப்யூச்சர் என்ன வேறு வேறு லெவலில் வேலை தெரிஞ்சு. வந்து பார்த்து எடுங்கோவன். சரியோ.